எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இங்கு ஒரு ஜீவராசிக்கு பசி எடுத்தால் இன்னொரு ஜீவராசியை உணவாக எடுக்க வேண்டிய சூழல் உள்ளது. மனிதர்கள் தாங்கள் வாழ்வதற்கு பல்வேறு உயிர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திதான் இங்கு வாழ முடிகிறது. ஏன் இவ்வாறு இங்கு கடினமான சூழல் உள்ளது என்று மனிதனாக பிறந்தவர் கேள்வி கேட்க வேண்டும். அப்படி கேள்வி கேட்டு இங்கு நடப்பவற்றை அறிந்து அதற்கான விடை கொடுக்கவே இந்த சிறப்பான மனித தேகம் உருவாகி உள்ளது. அவ்வாறு கேள்வி கேட்கும்போதுதான் அதற்கான விடை கிடைக்கும். இவ்வாறு விசாரத்துடன் உயிரிரக்க செயலை செய்து வந்தால் இங்கு மாற்றம் ஏற்பட கடினமான சூழலுக்குள் சென்றுதான் ஆக வேண்டும் என்ற நிலை உண்டாகாமல் எளிதாகவே அனைத்தும் பேரின்ப வாழ்வை அடையலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.